தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay புதுவையில் வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோடு ஷோவாக சென்று மக்களை சந்திக்க தவெக சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக அனுமதி கேட்டு தவெகவின் புதுவை நிர்வாகிகள் புதுவை காவல்துறை மற்றும் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரிடம் மனு கொடுத்திருந்தனர். காலாப்பட்டு முதல் கன்னியகோயில் வரை ரோடு ஷோ நடத்தவும், சோனாம்பாளையம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay உரையாற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்காத நிலையில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கடந்த சனிக்கிழமை அன்று டிஜிபியை சந்திக்க சென்றபோது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் அன்று மாலை முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டிருந்தார். இந்நிலையில் ஆனந்த் இரண்டாவது முறையாக நேற்று ஐஜி அஜித்குமார் சிங்லாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து அனுமதி கோரியிருந்தார். தொடர்ந்து வெளியே வந்த அவர் Vijayயின் ரோடு ஷோவிற்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி ரோடு ஷோவிற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாகவும், வேண்டும் என்றால் துறைமுக வளாகத்தில் கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கலாம் என தெரிவிக்கப்பட்டதாக தகவல் பரவியது. இந்நிலையில் இன்று தொடர்ந்து மூன்றாம் நாளாக ரோடு ஷோவிற்கு அனுமதி கோரி எஸ்எஸ்பியை சந்திக்க பொதுச் செயலாளர்கள் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் எஸ்எஸ்பி அலுவலகம் சென்றனர். அப்போது அலுவலகத்தில் அதிகாரிகள் இல்லாததால் அவர்கள் திரும்பிச் சென்றனர். தொடர்ந்து Vijayயின் ரோடு ஷோவிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி, ஐஜி, டிஐஜி மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளருடன் இன்று ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பங்கேற்றிருந்தார். சிறிது நேரத்தில் சட்டப்பேரவை வந்த என் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆலோசனையில் கலந்து கொண்டனர். அப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வரும் என்பதால் ரோடு ஷோவிற்கு அனுமதி இல்லை என கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா வெளியே கிளம்பி சென்றனர். முதலமைச்சருடன் ஆலோசனைக்கு பின்னர் வெளியே வந்த டிஐஜி சத்தியசுந்தரம் puducherryயில் Vijay ரோடு ஷோவிற்கு அனுமதி இல்லை என்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதித்துள்ளதாகவும் அதற்கான இடத்தையும் தேதியையும் அவர்களே தேர்வு செய்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.